நான் யாருக்கு என்ன தவறு செஞ்சேன்? நான் எப்போதும் நல்லதை தான் செய்யறேன், எனக்கு ஏன் இந்த நிலைமைன்னு எல்லோருக்குள்ளயுமே ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கான பதில இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். Welcome to kathaithooral. வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல இஸ்வாகு வம்சத்துல சத்திய வாக்குள்ளவனும் தோல்வியையே அடையாத வீரமுள்ள மகாபிசக்குங்கிற மன்னன் இருந்தாரு. அவரு ஆயிரம் அஸ்வமேத யாகங்களும் நூறு ராஜசூய யாகங்களும் செஞ்சு இந்திரனை திருப்திப்படுத்தினாரு. பிறகு அந்த ராஜா இறந்ததும் ஸ்வர்க்கத்தை அடைஞ்சு பல காலங்களுக்கு அங்கேயே சுகமா வாழ்ந்தாரு. அந்த காலத்துல தேவர்கள் பிரம்மதேவரை வணங்க பிரம்மலோகம் போனாங்க. அங்க ராஜ ரிஷிகளும் இருந்தாங்க. அதுல இந்த மகாபிசகுங்கிற ராஜாவும் இருந்தாரு. அப்போ நதிகள்லயே சிறந்த கங்காதேவி பிரம்மதேவர்கிட்ட வந்தாங்க. அப்போ அவங்களோட ஆடை காற்றுனால கொஞ்சம் விலகிடுச்சு. அதை பார்த்த தேவர்கள் அனைவரும் மரியாதை காரணமா தலைய குனிஞ்சு வேறு பக்கம் பார்த்தாங்க. ஆனா மகாபிசக் மட்டும் கங்கையையே பாத்துக்கிட்டு இருந்தாரு. பிறர் தன்னை கவனிக்கிறதையும் மறந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு. இத பார்த்த பிரம்மதேவர் கோபமாகி, நீ இருக்கும் இடத்தை மறந்து இப்படி மதிகெட்டு போய் நடந்ததற்கு நீ உன்னுடைய புண்ணிய பலன்களையெல்லாம் இழந்து பூமியில் மனிதனாக பிற. எந்த கங்கையால் உன் மனம் இழுக்கப்பட்டதோ அதே கங்கையையே மனைவியாக அடைந்து மன வருத்தத்திற்கு ஆளாகி வாழ். உனக்கு விருப்பமில்லாத செயலை செய்கின்ற இந்த கங்கையை பார்த்து எப்போது உனக்கு கோபம் வருமோ அதன் பின் தான் நீ சாபத்திலிருந்து விடுபட்டு மேலோகம் வருவாயின்னு சொன்னாரு. மகாபிசக் தன்னோட தவற உணர்ந்து வருந்தி அந்த சாபத்தை ஏத்துக்கிட்டாரு. தாம் பூலோகத்துல மிகுந்த மகிமையுள்ளவனும் எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பு நிறைஞ்ச பிரதீபராஜாவோட மகனா பிறக்க விரும்புறதா தன்னோட விருப்பத்தை பிரம்மதேவர் கிட்ட தெரிவிக்கிறாரு. பிரம்மதேவரும் அப்படியே ஆகட்டும்னு சொல்றாரு. சில காலங்கள் கழிச்சு பூலோகத்துல சந்திர வம்சத்துல பிரதீபன்கிற அரசர் பிறந்து எல்லா கலைகளையும் சாஸ்திரங்களையும் கற்று தர்மம் தவறாம தன்னோட நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. ஒரு சமயம் அவர் கங்கை நதிக்கரையில அமர்ந்து பல வருடங்கள் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவரை தினமும் கண்காணிச்ச கங்கை நதி ரொம்பவே அழகான ஒரு வடிவத்தோடு கங்கை நதியிலிருந்து வெளிப்பட்டு எழுந்து வந்து பிரதீபராஜா தவம் செய்யற இடத்துக்கு போனாங்க. உடனே பிரதீபரோட வலது தொடையில அமர்ந்துகிட்டாங்க. தர்மம் தவறாத அந்த பிரதீபராஜா கண் விழிச்சு கங்காதேவிய பார்த்து, அழகான பெண்ணே, நீ வேண்டுவது யாது? உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்னு கேட்க கங்காதேவி, அரசே, நான் உன் மீது காதல் கொண்டிருக்கிறேன். காதல் கொண்ட பெண்ணை நிராகரிப்பது தர்மமாகாது. அதனால் என்னை நீ ஏற்றுக்கொண்டு உன் மனைவியாக்க வேண்டும்னு கேட்கிறாங்க. அதுக்கு பிரதீபர், பெண் அரசியே, நான் பிறர் மனைவியையும் வேறு வருணத்தில் பிறந்த பெண்ணையும் விருப்பத்தினால் அடைய மாட்டேன். இது எனது தர்ம நியமனம். யார் ஒருவர் தன்னுடைய மனைவியை விட்டு பிறர் மனைவியை அடைகிறானோ அவன் பிரளய காலம் வரும் வரையில் நரகத்தில் விழுவான். மேலும் நீ எனது வலது தொடையில் அமர்ந்திருக்கிறாய். வலது தொடை சந்ததிகளுக்கும் மருமகளுக்குமே உரியது. இடது தொடையே மனைவிக்கு உரியது. அதனால் நான் உன்னை மனைவியாக ஏற்க இயலாது. நீ என் புத்திரனுக்கு மனைவியாகி எனக்கு மருமகளாகுன்னு சொல்றாரு.
கங்காதேவியும் அப்படியே ஆகுகன்னு சொல்லி, தர்ம பிரபுவே, நான் உன் புத்திரனை திருமணம் செய்தால் நான் என்ன செய்தாலும் அதை பற்றி உன் புத்திரன் விசாரிக்காமல் இருக்க வேண்டும். அப்படி இருப்பின் நான் உன் குலத்திற்கு நன்மை அளிப்பேன். மீறி நான் செய்வதற்கு காரணம் கேட்டால் அக்கணமே நான் உன் குலத்தை விட்டு பிரிந்து போவேன்னு கேட்க பிரதீப அரசனும் சரின்னு சொல்றாரு. கங்காதேவி வந்த வழியிலேயே மறைஞ்சு போறாங்க. பல வருடங்கள் கழித்து பிரதீபராஜருக்கு ஒரு மகன் பிறந்தான். வயதான பின்னாடி புத்திரன் பிறந்ததால அவனுக்கு சந்தனுங்கிற பெயர் வைக்கிறாங்க. சந்தனுன்னா சாந்தமான போது உருவாக்கப்பட்டவன்னு பொருள். சந்தனுவும் தந்தையை போலவே வேதங்களை கற்று தர்மத்துல சிறந்து விளங்கினான். புண்ணிய காரியங்களை செஞ்சு வந்தான். இளமை பருவம் அடைஞ்சதும் பிரதீபராஜா சந்தனுவை அழைச்சு, உனது நன்மைக்காக முன்னொரு சமயம் ஒரு பெண் என்னிடம் வந்தாள். தேவலோக பெண் போன்ற அவள் உன்னிடம் வருவாளாயின் அவளை மனைவியாக ஏற்றுக்கொள். அவள் என்ன செய்தாலும் நீ காரணம் கேட்காதேன்னு கட்டளையிட்டுட்டு சந்தனுவுக்கு அரசனா பட்டாபிஷேகம் செய்யறாரு. பிறகு தவம் செய்ய காட்டுக்கு போயிடுறாரு. சந்தனுவும் தன்னோட நாட்டையும் நாட்டு மக்களையும் மிகச் சிறப்பா அன்பாலேயே ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அப்போ ஒரு சமயம் வேட்டையாடுறதுக்காக காட்டுல உலாவுன அரசன் பல விலங்குகளை வேட்டையாடிட்டு கங்கை நதிக்கரை பக்கமா போனாரு. அப்போ அங்க அழகே உருவான தேவ கன்னிகை மாதிரியான கங்கா தேவிய பாக்குறாரு. அந்த பெண்ணும் வேட்டையாடி வந்த ராஜாவை வச்சக்கண் வாங்காமலே பாக்குறா. நேரம் கடந்ததே தெரியாம பார்வைகளை ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல சந்தனு ராஜா தைரியத்தோட முன்னேறி அந்த பெண்கிட்ட, பெண்ணே, நீ தேவலோக பெண்ணா, அசுரர் குல பெண்ணா, கந்தர்வ பெண்ணா, அப்சரஸ் பெண்ணா, நாகலோக பெண்ணா, இல்லை மானிட பெண்ணா, நீ யாராக இருந்தாலும் சரி, எனக்கு நீ மனைவியாக வர வேண்டும்னு கேட்க கங்காதேவி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, அப்படியே ஆகட்டும், ஆனால் நான் உன் மனைவியாக வேண்டுமானால் நீயோ உன்னை சார்ந்த எவரோ என்னை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பக்கூடாது. நல்லதோ கெட்டதோ சரி, நான் என்ன செய்தாலும் தடுக்காமல் இருக்க வேண்டும். என்னை எதுவும் சொல்லாமல் இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் வரையில் நான் உன்னுடன் இருப்பேன். என்னை தடுத்தாலும் நான் செய்வதைக் கண்டு விருப்பமில்லாது பேசினாலும் நான் உன்னை விட்டு அகலுவேன். இதற்கு சம்மதித்தால் நான் உன் மனைவியாவேன் அப்படின்னு சொல்றா. சந்தனுவும் தன்னோட தந்தை பிரதீபராஜா சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு சரின்னு சொல்றாரு. இருவரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மனமொத்து சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. தேவ கன்னிகையான கங்காதேவி இந்திரனுக்கொப்பான சந்தனு ராஜா கிட்ட தன் ஒழுக்கத்தாலும் உயர்ந்த குணங்களாலும் சிறந்த மனைவியா இருக்கிறாங்க. சந்தனு ராஜாவுக்கு காலங்கள் போனதே தெரியல. சில காலம் கழிச்சு கங்காதேவி கர்ப்பம் அடையிறாங்க. அவங்களுக்கு தேவகுமாரன் மாதிரியான மகன் ஒருத்தன் பிறக்கிறான். சந்தனுவுக்கு ஒரே சந்தோஷம். ஆனா குழந்தை பிறந்ததும் கங்காதேவி குழந்தையை எடுத்துக்கிட்டு கங்கை நதியில வீசி கொன்னுடுறா. இத பார்த்த சந்தனுவுக்கோ பேரதிர்ச்சி. யாராவது தனக்கு பிறந்த குழந்தைய கொல்வாங்களா, ஏன் இப்படி செஞ்சா அப்படின்னு கவலைப்படுறாரு. அதை பத்தி கேட்கவும் பயப்படுறாரு. எங்க கேட்டா தன்னை விட்டு போயிடுவாளோன்னு பயத்தாலேயே கங்காதேவிய எந்த கேள்வியும் கேட்காம அவ செய்யறதையும் தடுக்காம இருக்கிறாரு. இப்படி கங்காதேவிக்கு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல அடுத்தடுத்து ஏழு மகன்கள் பிறக்கிறாங்க.
குழந்தை பிறக்க பிறக்க கங்காதேவி அவர்களை கங்கை நதியில வீசி கொன்னுகிட்டே வர்றா. இத பார்த்த சந்தனு ராஜா பிரம்ம பிடிச்ச மாதிரி பேரதிர்ச்சியில இருந்தாரு. காலங்கள் போனது. இப்படியே கங்காதேவிக்கு எட்டாவது மகனும் பிறக்கிறான். குழந்தை பிறந்ததும் சிரிச்சுக்கிட்டே குழந்தைய தூக்கிக்கிட்டு கங்கை நதிக்கு போன கங்காதேவிய பார்த்து சந்தனுவோட மன உறுதி கலங்கிடுச்சு. அதுவரை தான் கொண்டிருந்த உறுதியை கைவிட்டுட்டு புத்திர பாசத்தால கங்காதேவியை நிறுத்தி, நிறுத்து, யார் நீ? ஏன் இப்படி உன் மகன் என்றும் பார்க்காமல் பிறந்ததும் இப்படி கொள்கிறாய்? நீ பெண்ணா இல்லை அரக்கியான்னு கோபத்தோட தடுக்கிறாரு. கங்காதேவி குழந்தைய வீசுறதை நிறுத்திட்டு, புத்திர பாசம் மிகுந்தவரே, நீர் என் நிபந்தனையை மீறிவிட்டீர். இனி நான் உன்னோடு இருக்க மாட்டேன். நான் ஜன்கு மகரிஷியோட மகளும் தேவர்களாலும் ரிஷிகளாலும் ஆசீர்வதிக்கப்பட்ட கங்கை நதி. தேவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பதற்காகவே இத்தனை நாள் நான் உன்னோடு இருந்தேன். நமக்கு பிறந்த இந்த எட்டு குழந்தைகள் தேவர்களும் மிகுந்த புண்ணியவான்களும் மிகுந்த சக்தியும் உடைய அஷ்டவசுக்கள். வசிஷ்டருடைய சாபத்தால் மனிதர்களாக பிறந்தார்கள். இவர்களுக்கு தந்தையாக தகுதியுள்ளவன் உன்னை காட்டிலும் சிறப்புடையவன் யாரும் இல்லை. அதே மாதிரி தாயாக என்னை காட்டிலும் யாரும் இல்லை. அதனால்தான் நான் மானுட தேகம் எடுத்தேன். இந்த அஷ்டவசுக்களுக்கு நான் உங்களை பிறந்தவுடனே மனித ஜென்மத்திலிருந்து விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருந்தேன். அதனால்தான் அவர்கள் பிறந்தவுடனே கொன்று அவர்களுக்கு சாப விமோசனம் கொடுத்தேன்னு சொல்லி இந்த எட்டாவது குழந்தையை கொல்ல மாட்டேன். இவன் அந்த எட்டு வசுக்கள் சக்திகள் அனைத்தும் சேர்ந்து உண்டானவன். இவன் உன் குலத்தை சிறப்பிக்கப் போகிறவன். இவன் யாராலுமே முடியாத காரியங்களையெல்லாம் செய்ய போகிறான்னு சொன்னான். சந்தனு அதிர்ச்சியாகி, புண்ணியமிக்க கங்கையே, இயற்கையை காக்கின்ற இந்த வசுக்கள் எதற்காக, என்ன தவறு செய்ததற்காக இந்த சாபம் பெற்றாங்க? வசிஷ்டர் ஏன் இவங்களுக்கு சாபம் கொடுத்தார்? மற்ற ஏழு பேரும் சாப விமோசனம் அடைஞ்சிட்டாங்க. இந்த எட்டாவது குழந்தை மட்டும் இன்னும் பூமியில வசிக்க என்ன காரணம்னு கங்காதேவி கிட்ட கேட்டாரு. கங்காதேவியும் அதனோட காரணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முன்னொரு சமயம் பிரம்மலோகத்துல இருந்து திரும்பி வந்த கங்காதேவி வழியில சொர்க்கத்துல வசிக்கிற அஷ்டவசுக்களை சந்திக்கிறாங்க. தன்னோட ஒளி குறைஞ்சு நிறமாறி இருந்த அஷ்டவசுக்களை பார்த்து கங்காதேவி ஏன் இப்படி இருக்கிறீர்கள்னு காரணம் கேட்க அஷ்டவசுக்கள், மகாநதியே, நாங்கள் வசிஷ்டரின் சாபத்தினால் பூமியில் மனிதராக பிறக்கப் போகிறோம். அதை எண்ணி கவலை கொள்கிறோம்னு சொல்ல, ஏன், எதனால் நீங்கள் சாபம் பெற்றீர்கள்னு கங்காதேவி கேட்க அஷ்டவசுக்கள் அதோட காரணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதன்படி வருண பகவானோட மகன் வசிஷ்டரோட ஆசிரமம் பறவைகளும் விலங்குகளும் பூக்களும் நிரம்பி இருக்கிற மேருமலை சரிவுல இருந்தது. அங்க இருக்கிற வனத்துல வசிஷ்டர் தவம் செஞ்சுக்கிட்டு வந்தாரு. அவரோட ஆசிரமத்துல நினைச்சதெல்லாம் தரக்கூடிய காமதேனுவான நந்தினிங்கிற பசுவும் இருந்துச்சு. அப்போ வசிஷ்டர் சந்தியாவதனம் செய்யறதுக்காக வெளியே போயிருந்தாரு. அந்த சமயத்துல தேவர்களான அஷ்டவசுக்கள் அந்த வனத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க தன்னோட மனைவிகளோட அங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தியோங்கிற வசுவோட மனைவி அங்க இருந்த நந்தினிங்கிற பசுவை பாக்குறா. ரொம்பவே அழகானதும் விசித்திரமாகவும் இருந்த அந்த பசுவை தன்னோட கணவன் கிட்ட காட்டுனா.
தியோங்கிற பிரபாச வசு தன் மனைவிக்கு, இந்த பசு நந்தினி காமதேனு, இது வசிஷ்ட மகரிஷிக்கு சொந்தமானது. இந்த காமதேனுவோட சுவையான பாலை குடிக்கிற மனுஷன் பதினாறாயிரம் வருஷம் இளமையாகவே இருப்பான். அவ்வளவு சிறப்புடையது இந்த பசுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட அவங்க மனைவி, பிரபுவே, எனக்கு ஜிதவதிங்கிற ராஜவம்சத்து இளவரசி பூலோகத்துல தோழியா இருக்கிறா. அவ எனக்கு மிகவும் பிரியமானவ. அவ அழகுல பெயர் பெற்றவ. நான் அவளுக்கு இந்த பாலை கொடுக்க விரும்புறேன். எனக்காக இந்த பசுவை அதோட கன்றோட கொண்டு வாங்க. இதை விட மேலான விருப்பம் எனக்கு எதுவுமே இல்லை. இதை நீங்க எனக்காக செய்யணும் அப்படின்னு கேக்குறா. தியோவும் தன்னோட மனைவிக்காக அவளோட விருப்பத்தை நிறைவேற்றுறதற்காக தன்னோட சகோதரர்களை அழைச்சு வசிஷ்ட ரிஷியோட ஆசிரமத்துக்கு போய் அந்த பசுவையும் கன்றையும் கவர்ந்துட்டு போனாங்க. அதனால ஏற்படுற விளைவுகளை நினைச்சு பார்க்கல. பிறகு வசிஷ்டர் பழங்களை எடுத்துக்கிட்டு ஆசிரமம் வந்ததும் அங்க நந்தினியையும் கன்றையும் காணாததால தேடி போறாரு. எங்க தேடியும் பசுவை காணல. ஞான திருஷ்டியால என்ன நடந்ததுன்னு பாக்குறாரு. அஷ்டவசுக்கள் தன்னோட பசுக்களை அபகரிச்சதை கண்டுபிடிக்கிறாரு. உடனே கோபத்துல, அழகான சிறப்புடைய எனது கறவை பசுவை வசுக்கள் அபகரித்ததால் அவர்கள் மனிதர்களாக பிறவி எடுப்பர் அப்படின்னு சபிக்கிறாரு. வசிஷ்டரால சபிக்கப்பட்டோம்னு தெரிஞ்ச வசுக்கள் மறுபடியும் வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு வந்து காமதேனுவை அவர்கிட்டயே கொடுத்து மன்னிக்கும்படி வேண்டுறாங்க. அதுக்கு வசிஷ்ட மகரிஷி, நான் கொடுத்த சாபம் சாபம்தான், அதை மாற்ற இயலாது. நீங்கள் செய்த தவறை உணர்ந்ததால் நீங்கள் குறுகிய காலத்திலேயே மனிதராக பிறந்தவுடன் உடனுக்குடனே சாபத்திலிருந்து விடுபடுவீர்கள். ஆனால் நீங்கள் யாருக்காக இந்த தவறை செய்ய துணிந்தீர்களோ அந்த தியோ என்கிற வசு மட்டும் நீண்ட காலம் மனிதலோகத்தில் வசிப்பான். தர்மம் தெரிந்தவனும் எல்லா சாஸ்திரங்களையும் அறிந்தவனும் தன் தந்தையின் விருப்பத்தை செய்வதில் ஆர்வமுள்ளவனுமாக பிறக்கப் போகும் இவன் சந்ததியை உண்டு பண்ண மாட்டான், ஸ்திரீ போகங்களை விட்டு விடுவான் அப்படின்னு சொல்றாரு. இப்படி சாபம் பெற்ற அஷ்ட வசுக்கள் கங்காதேவி கிட்ட, கங்கையே, நாங்கள் உனக்கு புத்திரர்களாய் பிறக்கிறோம். நாங்கள் பிறக்க பிறக்க நீ எங்களை நதியில் வீசி எங்களுக்கு விமோச்சனம் கொடு அப்படின்னு வரம் கேட்கிறாங்க. நானும் அவ்வாறே செய்தேன் அப்படின்னு கங்காதேவி சந்தனு கிட்ட சொல்றாங்க. இந்த எட்டாவது தியோவசுவாகிய இந்த மகனை எல்லா கலைகளையும் சாஸ்திரங்களையும் கற்பித்து விட்டு மீண்டும் உன்னிடம் ஒப்படைப்பேன்னு சொல்லி அந்த குழந்தையோட கங்கை மறைஞ்சு போயிடுறாங்க. அந்த எட்டாவது குழந்தை தான் தேவவிரதன்னும் கங்காதத்தன்னும் அழைக்கப்படுற பீஷ்மர். இவர் தான் மகாபாரதத்திலேயே மிக முக்கியமானவரும் கூட. இப்படி தேவர்களான அஷ்டவசுக்களே பிறரோட பொருளை அபகரிச்சதால சாபத்துக்கு ஆளாகி மனிதரா பிறந்தாங்க. தேவர்களே ஆனாலும் பிறர் பொருளை அபகரிச்சா தன்னோட நிலையில இருந்து தாழ்ந்து போவாங்க. அதே மாதிரி தான் இருக்கிற இடத்தை மறந்து தனக்கு தகாத செயல்ல ஈடுபடுற யாரா இருந்தாலும் அவங்க எவ்வளவு புண்ணியங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த பலன்கள் அழிஞ்சு தாம் செஞ்ச செயலோட விளைவை அனுபவிக்கணும். இப்படி தாங்க மனிதரா பிறந்த எல்லோருமே நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நாம நல்லதை மட்டுமே செய்ய மாட்டோம், அதே மாதிரி கெட்டதை மட்டுமேயும் செய்ய மாட்டோம். தெரிஞ்சோ தெரியாமலேயோ நல்லதும் கெட்டதும் கலந்த செயல்களை தான் செய்யறோம். அதோட பலன்களையும் அனுபவிக்கிறோம். அப்படி நாம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு கதைகள் மூலமா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வரிசையில கதைகள் மூலமா நம்ம வாழ்க்கைக்கு உதவுற நெறிகளை நமக்கு நிறையவே தர்றது இந்த மகாபாரதம். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான மகாபாரத கதைகளை தெரிஞ்சுக்க கதைத்தூறல் சேனலுடன் இணைஞ்சிருங்க. நன்றி.